வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உதயநிதி ஸ்டாலினின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படுகிறதா? தெளிவான தகவல்கள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஜாபர் சாதிக் தற்பொழுது வாக்குமூலம் கொடுக்க உள்ளதாகவும், அவரது வங்கி கணக்கை பறிமுதல் செய்த பொழுது மாதம் மாதம் 300 கோடி வரை உதயநிதி ஸ்டாலின் மூலமாக வெளிநாடுகளுக்கு டிரான்சாக்சன் செய்திருக்கிறார் ஜாபர் சாதிக் அவர்கள். சமீபத்தில் மங்கை என்ற திரைப்படத்தை இயக்கியது உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதி தான். இந்த படத்தை தயாரித்தது வேறு யாரும் கிடையாது, போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது வசமாக சிக்கிவிட்டார். மார்ச் மாதம் கைது செய்யப்பட்ட ஜாபர் சாதிக் அவர்கள் தற்பொழுது வரை அமலாக்கத்துறை அதிகாரிகளாலும் போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகளாலும் விசாரணைக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய நிலையில் தினம்தோறும் அவரிடம் இருந்து பல்வேறு ஆவணங்களையும் பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவரது வங்கிக் கணக்கை சோதனை செய்த பொழுது ஜாபர் சாதிக் அவர்கள் சகோதரர் மற்றும் மனைவி பெயரில் பல கோடிகள் டிரான்சாக்சன் செய்யப்பட்டதாகவும், சமீபத்தில்தான் இயக்குனர் அமீர் அவர்களுக்கு 3 கோடி ரூபாய் ஜாபர் சாதிக் அவர்கள் கொடுத்ததாகவும் டிரான்சாக்சன் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. ஆனால் எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு திருப்பமாக பார்க்கப்படுவது ஜாபர் சாதிக் அவர்கள் மாதம் மாதம் பல கோடிகள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தக்கூடிய அறக்கட்டளை, அது நமது அனைவருக்கும் தெரியுமா என்று தெரியவில்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறக்கட்டளை நடத்துகிறார். மக்களுக்கு, ஏழைகளுக்கு, ஏழை பெண் குழந்தைகளுக்கு பயனளிக்கும் வகையில் இந்த அறக்கட்டளையா என்று பார்க்குமேயானால் நிச்சயமாக துளி அளவு கூட கிடையாது. அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பணங்கள் எல்லாம் கட்சி நிதிக்காக இன்கம் டேக்ஸ் தப்பிப்பதிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த அறக்கட்டளை நடத்தி வருகிறார். தற்பொழுது இந்த அறக்கட்டளையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அமெரிக்காவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கக்கூடிய நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படலாம் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திரும்பி வருகை தரும் பொழுது மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருப்பார் என்றும், அதுவும் ஜாபர் சாதிக்கால் தான் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்வார் என்றும் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசப்படக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. காரணம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக ஆக்க வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் கனவு காண்டு கொண்டிருக்கிறார். அந்த கனவிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறது. சிக்குவாரா உதயநிதி என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.